Welcome back to my channel. நான் உங்கள் ஜென்ஜென். நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சாம்பல் பூசணி அல்லது நீத்துப் பூசணி விதை நடவு முறை சம்மந்தமாக வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். நான் விவசாயத்துக்கு வந்து பிகினராக இருக்கிறேன். இருந்தும் நான் அறிந்து கொண்ட தெரிந்து கொண்ட பல விஷயங்களை வந்து இதில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். சில மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பின் அவற்றை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அவற்றையும் வந்து அறிந்து கொள்றதுக்கு வந்து நான் தயாராக இருக்கிறேன். நீத்துப் பூசணி விதை நடவுமுறை சம்பந்தமாக வந்து பல கேள்விகள் இருக்கும். குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் வந்து விதைகளை வந்து அப்படியே நாட்டுவதா, அல்லது வந்து முளை கட்டிய பின்னர் நாட்டுவதா, அல்லது வந்து கன்றுகள் வளர்ந்த பின்னர் வந்து அவற்றை நாட்டுவதா, எவ்வளவு வகையான விதை இனங்கள் இருக்குது, எவ்வளவு வகையான விதை இனங்களை வந்து பயன்படுத்தினால் வந்து பொருத்தமானதாக இருக்கும், ஆரம்பத்தில் வந்து எவ்வகையான பசலைகளை இட வேண்டும், எவ்வளவு அளவுகளில் வந்து கன்றுகளை வந்து நாட்ட வேண்டும், ஆரம்பத்தில் வந்து கைகளால் நீர் ஊற்றுவதா அல்லது நீர் இறைப்பதா, இவ்வாறு பல கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளுக்கு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் வந்து எனக்கு தெரிந்த நீத்துப் பூசணி விதை இனங்களாக வந்து ஹைப்ரிட் மேட்டர் வந்து ரயரட்டை மற்றது உள்ளூர் உற்பத்தி விதை இனங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து நாங்கள் வந்து பெருமளவு வந்து உள்ளூர் உற்பத்தி விதை இனங்களை வந்து பயன்படுத்துவது வந்து பொருத்தமானதாக இருக்கும். என்னென்னு சொன்னால் வந்து இந்த ஹைப்ரிட் இனங்கள் எல்லாமே வந்து பெருமளவு வந்து நோய் தாக்கத்திற்கு வந்து உள்ளாவதன் காரணமாக வந்து அவற்றை வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். எனவே வந்து முடிந்தளவு வந்து உள்ளூர் உற்பத்தி விதை இனங்களை வந்து பயன்படுத்துவது வந்து பொருத்தமானது. இந்த ஹைப்ரிட் இனங்கள் எல்லாமே வந்து பாரம்பரிய விதைகளிலிருந்து திரிவுபடுத்தப்பட்டு அல்லது வந்து மரபணு மாற்றத்துக்கு உட்பட்ட விதை இனங்களாக வந்து இருக்குது. எனவே வந்து பாரம்பரிய விதை இனங்கள் அல்லது உள்ளூர் உற்பத்தி விதை இனங்களுடன் ஒப்பிடுகையில் வந்து அவற்றுடைய நோய் தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்குது. எனவே வந்து அவற்றை தவிர்த்து முடிந்தளவு வந்து உள்ளூர் உற்பத்தி விதை இனங்களை வந்து நடுவது வந்து பொருத்தமானதாக இருக்கும். கன்றுகள் வந்து அல்லது விதைகளை வந்து நடுகின்ற பொழுது கன்றுகள் முளை கட்டிய பின்னர் அல்லது வந்து கன்றுகள் கொஞ்சம் வளர்ந்த பின்னர் வந்து நாட்டுவது வந்து பொருத்தமானதாக இருக்கும். அது வந்து ஆரோக்கியமான விவசாயமாக வந்து இருக்கும். கன்றுகள் வந்து நாட்டுகின்ற பொழுது வந்து 6க்கு 6 அளவுகளில் வந்து நாட்டப்பட வேண்டும். என்று சொன்னால் வந்து பூசணி இனங்கள் எல்லாமே வந்து கொடி போன்று நன்கு படரக்கூடிய இனங்களாக வந்து இருக்கும். எனவே வந்து அவற்றுக்கு வந்து ஒரு இடைவெளி ஒன்று தேவை. அதே வேளையில் வந்து நெருக்கமாக நீங்கள் பயிரிடுகின்ற பொழுது வந்து அவற்றை வந்து மெயின்டைன் பண்ணுறதும் வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக வந்து பசலைகளை வந்து இடுவதாக இருக்கட்டும் அல்லது வந்து நீர் பாய்ச்சுவதாக இருக்கட்டும். எனவே வந்து இதெல்லாம் வந்து கஷ்டமாகவே இருக்கும். எனவே வந்து முடிந்தளவு வந்து 6க்கு 6 அளவுகளில் வந்து நாட்டுதல் வந்து பொருத்தமானதாக இருக்கும். இது வந்து விளைச்சல் வந்து அதிகரிப்பதற்கும் வந்து ஏதுவானதாக இருக்கும். அதே வேளையில் வந்து ஆரோக்கியமான விவசாயமாக வந்து இருக்கும். எனவே வந்து முடிந்த அளவில் வந்து 6க்கு 6 அளவுகளில் வந்து கன்றுகளையோ அல்லது விதைகளையோ வந்து நாட்டுவது வந்து பொருத்தமான விஷயமாக இருக்கும். அடுத்த விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் வந்து ஆரம்பத்தில் வந்து இட வேண்டிய பசலைகளாக வந்து மாட்டெரு, அதே வேளையில் வந்து டொப் என்று எனப்படுகின்ற ஒரு ரசாயன பசலை இருக்குது. அவற்றையும் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். முடிந்த அளவு வந்து மாட்டெரு வந்து பயன்படுத்துவது வந்து பொருத்தமானது. நாங்கள் இதில் வந்து மாட்டெரு அதோடு சேர்ந்து வந்து டொப்பும் வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். முடிந்த அளவு வந்து ரசாயன பசலைகளை தவிர்த்து மாட்டெருவை வந்து பயன்படுத்துவது வந்து பொருத்தமானதாக இருக்கும். இதில் வந்து அடுத்த விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் வந்து கன்றுகளை வந்து நாட்டுகின்ற பொழுது வந்து குழிகளினுடைய மேற்பரப்பை ஒட்டி வந்து கன்றுகள் நாட்டப்பட வேண்டும். குறிப்பாக வந்து விதைகளையோ அல்லது வந்து கன்றுகளையோ நாட்டுகின்ற பொழுது குழிகளினுடைய மேற்பரப்பை ஒட்டி வந்து விதைகள் அல்லது கன்றுகள் வந்து நாட்டப்பட வேண்டும். என்னென்னு சொன்னால் வந்து விதைகளை வந்து ஆழமாக போடுகின்ற பொழுது விதைகள் வந்து முளைகள் வந்து வெளிவராமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. எனவே வந்து முடிந்த அளவு வந்து விதைகளையோ அல்லது வந்து கன்றுகளையோ வந்து நாட்டுகின்ற பொழுது குழிகளினுடைய மேற்பரப்பை ஒட்டி வந்து கன்றுகள் நாட்டுவது வந்து மிக பொருத்தமான விஷயமாக வந்து இருக்கும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வந்து இவற்றுக்கு வந்து நீர் ஊற்றுகின்ற பொழுது வந்து ஆரம்பத்தில் வந்து கைகளால் வந்து நீர் ஊற்றுவது வந்து பொருத்தமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வந்து விதைகள் மற்றும் சிறிய கன்றுகளுக்கு வந்து கைகளால் நீர் ஊற்றுவது வந்து பொருத்தமானதாக இருக்கும். இவற்றுக்கு வந்து அதிக அளவு நீர் தேவைப்படாது. எனவே வந்து கைகளால் ஊற்றுவது வந்து பொருத்தமான விஷயமாக இருக்கும். எனவே உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கும்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.